வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னன்னா, ஹெர்னியா ஆபரேஷன் செஞ்ச பிறகு எப்போ டூ வீலர் ஓட்டலாம்? இது முக்கியமாக எல்லாரும் கேட்குற கேள்வி. எஸ்பெஷலி எல்லாரும் வேலைக்கு போகணும். ஸோ கண்டிப்பாக டூ வீலருங்கிறது ஒரு மஸ்ட்டு. ஸோ பக்கத்தில் கடைக்கு போகிறாலும் சரி, இல்லை ஆஃபீஸ் போகிற லாங் டிஸ்டன்ஸ் எல்லாத்துக்கும் டூ வீலர் தேவை. ஸோ அதனால் எல்லாரும் கேட்பாங்க, நான் வந்து இப்போ டூ வீலர் எப்போ ஓட்டலாம் அப்படின்னு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிலலாம் இப்போ ஓட்டுங்க அப்போ ஓட்டுங்கலாம் ஒரு கரெக்டான ஒரு இது கிடையாது. ஸோ அப்போ இதில் என்ன இதுன்னா, அகெயின் நம்ம முன்னால் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு இந்த ஆப்ரேஷன் வந்து எமர்ஜென்சியாக பண்ணமா, ஹெர்னியா வந்து எமர்ஜென்சியாக பண்ணமா, இல்லை காம்ப்ளிகேட்டடாக இருந்ததா, எவ்வளோ டஃப்பாக இருந்தது, இல்லை ஒரு ஓப்பன் சர்ஜரி பண்ணாங்களா, இல்லை லேப்ரோஸ்கோப்பில் பண்ணாங்களா, இதை மாதிரி நிறைய விஷயங்கள். அடுத்தது பேஷண்ட் வந்து வெயிட் ஒபீஸாக இருக்காரா, அவருக்கு என்னென்ன டிசீஸ் வியாதிகள்லாம் இருக்குது, அந்த ரெக்கவரி எப்படி இருந்துங்கிறத பொறுத்து தான். இது வந்து ஒரு பார்ட்டு. ரெண்டாவது அடுத்தது இதை வச்சு உங்கள் டாக்டர் வந்து கரெக்டாக சொல்லலாம். பட் ஜென்ரலாக எனி ஹெர்னியா சர்ஜரி ரொம்ப காம்ப்ளிகேட் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இருந்தது, லேப்ரோஸ்கோப்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம முன்னாலே சொல்லியிருப்போம், ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டூ வீக்ஸில் ஆரம்பித்தாலும் டூ வீலர் ஃபோர் வீலர் அப்படி டூ வீலர் ஓட்டுறதா இருந்தால் ஒரு four weeks to six weeks. இது வந்து ஜென்ரலாக. இது அகெயின் இதில் வந்து எந்த ஒரு டைம் ஃப்ரேம் அப்படிங்கிற புக்கிலலாம் கிடையவே கிடையாது. இல்லை இதை வந்து அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸில் பேசுகிறது. பட் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொன்னேன்னா மினிமம் ஒன் மந்த். ஏன்னா சிலருக்கு வந்து காலை தூக்கி போகிற மாதிரி இருக்கலாம், கிக் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை இப்போ உள்ள எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா காலை தூக்கி இது மாதிரி அப்படி ரொம்ப காலை தூக்கி போடாமல் வெயிட் கம்மியாக உள்ள, இப்போ வெயிட் ஜாஸ்தியாக இருக்குன்னு நீங்கள் ஸ்டாண்ட் போடும்போது இல்லை இழுக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் பார்க்குறது. ஸோ ரொம்ப சிம்பிள், காம்ப்ளிகேட் இல்லாமல் சர்ஜரி முடிஞ்சுது, லேப்ரோஸ்கோப்பில் பண்ணியிருக்காங்கன்னா ஃபோர் வீக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக இருக்குது அதே மாதிரி இருந்தால் ஒரு சிக்ஸ் வீக்ஸ்க்கு மேலே பண்ணலாம். பட் மற்றதில் ட்ராவல் பண்ணுறது என்றைக்குமே ஆப்ரேட் பண்ண பிறகு நம்ம சொல்கிறது ஃபஸ்ட்டு ட்ராவல் பண்ணுறது ட்ரெயின் தான் பெஸ்ட்டு ஃபஸ்ட்டில். ரெண்டாவது ஹை ரைஸ் கார், ரொம்ப லோ லைன் கார் இல்லாமல் ஹை ரைஸ் காரில் கொஞ்சம் ஈஸியாக மேலே போயிட்டு வர்ற மாதிரி ஒரு காரில், ஏன்னா வயிறு மடங்காமல் இருக்கணும், அதுதான் மெயின். அதுக்காக அதுமாதிரி கார் அதுமாதிரி யூஸ் பண்ணலாம். இல்லை ஃப்ளைட், அதில் கொஞ்சம் வெயிட் இருந்து தூக்காமல் அதுமாதிரி போகலாம். So two wheeler simple complicate இல்லாமல் இருந்ததுன்னா ஒரு ஒன் மந்த் அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லை ஃபோர் டு சிக்ஸ் வீக்ஸ் அப்படிங்கிறது ஒரு சரியான டைம். வணக்கம்.